பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. உரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 12, இறைவார்த்தை 11. விடாமுயற்சியோடும் ஆர்வமிக்க உள்ளத்தோடும் ஆண்டவருக்கு பணிபுரியுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நற்கருணை நாதரை இந்த நாளில் நீங்கள் தேடி வந்திருக்கிறீர்கள். உங்களை அவர் வெறுங்கையாக அனுப்ப மாட்டார். அவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது நாம் ஒரு சாட்சியாக இருக்க வேண்டும். சாட்சி என்றால் நீங்கள் நற்செய்தி கூட்டங்களுக்கு கடந்து சென்று அங்கே போய் சாட்சி வேளையிலே மைக்கை பிடித்து கொண்டு சாட்சி சொல்வது அவசியம் அல்ல. உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சாட்சியாக நீங்கள் இருங்கள். நீங்கள் சாட்சியாக இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை ஒவ்வொரு நாளும் தாங்கிக் கொள்வார், பாதுகாத்துக் கொள்வார், உயர்த்தி கொண்டே இருப்பார். பிரியமானவர்களே, கடவுளுக்கு பணி செய்யும் போது கிடைக்கும் ஆசீர்வாதங்கள் என்ன என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய குடும்பங்களிலும் இறை அழைத்தல் இருக்கலாம். உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவருடைய பணியை செய்ய விருப்பப்படலாம். உங்களுடைய மகள் ஒரு நல்ல ஒரு அருள் சகோதரியாக மாறி இந்த உலகத்திலே அவர் ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து திருச்சபையை கட்டி எழுப்பக்கூடிய ஒரு மகளாக இருக்கலாம். உங்களுடைய மகன் நல்ல ஒரு குருவானவராய் உருவாகி அவர் திருச்சபையில் பணி செய்து அநேக ஆத்துமாக்களை ஆண்டவரிடம் கொண்டு செல்லக்கூடியவர்களாய் இருக்கலாம். எனவே உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபியுங்கள். புனித மரிய வால்டேட்டா என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரி, அவருக்கு அன்னை மரியாள் அநேக முறை கனவில் வந்து பல வெளிப்படுத்துதல்களை சொல்லிக் கொடுத்தார்கள். அதை அவர்கள் ஒரு புத்தகமாக எழுதியிருக்கிறார்கள். அந்த புத்தகம் 5 பகுதிகளை கொண்டது, 5 புத்தகங்களை கொண்டது. அதில் ஒரு இடத்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஒரு குருவானவரை பெற்ற தாயோ தகப்பனோ அவர்கள் நித்திய நரகத்திற்கு தள்ளப்பட மாட்டார்கள் என்று. அப்படி என்றால் அவர்கள் ஏதாவது சாபான பாவம் அவர்களுடைய வாழ்க்கையில் செய்திருந்தாலும் ஆண்டவர் அவர்களுடைய மகன் குருவானவராய் இருக்கிறான் என்பதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கையில் ஏந்துகிறான், ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கிறான் என்கின்றதை கருத்தில் கொண்டு அவர்களுடைய ஆத்துமாவை அவர் பாதுகாக்கின்றார். எனவே ஆண்டவருக்கு பணி செய்வதற்காக உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் தானம் செய்ய வேண்டும். பாருங்கள், அன்னை மரியாள் தன் ஒரே பேரான மகனை இந்த உலகத்தின் மீட்பிற்காக அவர் கையளித்தார். இந்த உலகத்தில் நீங்களும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள், நானும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன். ஏன் உங்களுடைய பிள்ளைகளை ஆண்டவருடைய பணிக்காக நீங்கள் கொடுக்க கூடாது? நீங்கள் கொடுக்க கூடாது என்ற நினைவில் இருக்கிறீர்கள் என்பதற்காக நான் இதை சொல்லவில்லை. உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் அதிகமாக ஜெபிக்க வேண்டும். பாருங்கள், ஆண்டவராகிய கடவுளுக்கு பணி செய்தால் ஒரு வழியில் ஆசீர்வாதமும் இன்னொரு வழியில் சாபமும் இருக்கின்றது. அது என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையோடும் உத்தமத்தோடும் நேர்மையோடும் ஆண்டவருக்கு பணி செய்யக்கூடிய வேளையிலே தலைமுறை தலைமுறையாக அந்த குடும்பமும் அவருடைய தலைமுறைகளும் ஆசீர்வதிக்கப்படும். ஆனால் பரிசுத்தம் இன்றி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய அழைத்தலை ஏற்று ஏனோ தானோ என்று ஒரு தாறுமாறான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு குடிக்கு அடிமையாகி இந்த உலகத்தில் ஒரு சாதாரண ஒரு பாவியை போல அவர்கள் இருந்தார்கள் என்றால் அது அவர்களுக்கு சாபத்தை கொண்டு வரும். அந்த சாபம் அவருடைய குடும்பங்களை தாக்கும். அவர்கள் மனம் மாறி நல்ல ஒரு குருவானவராய் நல்ல ஒரு இறைப்பணி ஆற்றக்கூடியவர்களாய் அவர்கள் உருவாக வேண்டும் என்று சொல்லி நீங்களும் குருக்களுக்காக ஜெபிக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, விடாமுயற்சியோடும் ஆர்வமிக்க உள்ளத்தோடும் ஆண்டவருக்கு பணி புரியுங்கள். நாம் ஆண்டவருக்கு பணி புரியும் பொழுது நமக்கு பிரச்சனைகள் வரும், சோர்வுகள் வரும், தடைகள் வரும். அந்த தடைகள், சோர்வுகள், பிரச்சனைகள், கவலைகள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் உடைத்து எறிய வேண்டுமே என்றால் ஒவ்வொரு நாளும் நற்கருணை நாதருக்கு முன்பாக இருந்து ஒரு மணி நேரமாவது நாம் செலவழிக்க வேண்டும். கல்வாரி நாதருடைய திருமுகத்தில் கடந்து வந்து நம்மளுடைய வேதனைகளை ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். இந்த அழைத்தல், இந்த பணி குடும்ப வாழ்க்கைக்கும் பொருந்தும். எனவே நாம் கடவுளுடைய பெயரால் பணியாற்றக்கூடிய வேளையிலே நமக்கு துன்பங்கள் வரும். ஆனால் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். பாருங்கள், கொலோசெயர் 3வது அதிகாரம் 17வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, எதை சொன்னாலும் எதை செய்தாலும் அனைத்தையும் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் செய்து அவர் வழியாய் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள் என்று. நாம் எதை செய்தாலும் எப்படி இருந்தாலும் எப்படி வாழ்ந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி உள்ள பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். நன்றியை நாம் மனதில் மட்டும் வைத்துக் கொள்ளக்கூடாது, அவற்றை அறிக்கையிட்டு ஜெபிக்கக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். அதைத்தான் புனித பவுல் கலாத்திய மக்களுக்கு எழுதும் பொழுது இவ்வாறு சொல்லுகின்றார். 1வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையில், நான் இன்னும் மனிதருக்கு உகந்தவனாய் இருக்க பார்த்தால் கிறிஸ்துவுக்கு பணியாளனாய் இருக்க முடியாது என்று. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது? குருத்துவ வாழ்க்கையிலும் கூட அல்லது நீங்கள் வேலை செய்கின்ற இடத்திலும் கூட உங்களுடைய மேல் அதிகாரிக்கு நீங்கள் எப்பொழுதும் தூபம் காட்டக்கூடியவர்களாய் இருப்பீர்கள் என்றால், முக ஸ்துதி பாடக்கூடியவர்களாய் இருப்பீர்கள் என்றால் அவர்கள் அவர்களை உங்களோடு வைத்துக் கொள்வார்கள். நீங்களும் அவர்களோடு இருக்க முடியும். நீங்கள் உண்மையோடும் உத்தமத்தோடும் இருந்து அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காண்பித்து நீங்கள் பேசி பாருங்கள், அவர்கள் உண்மையிலே உங்களை வெறுப்பார்கள். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழும் பொழுது அவர் உண்மைக்கு புறம்பான எந்த ஒரு காரியத்திற்கும் துணை போகவில்லை. தவறை தவறாக சொன்னார். திருமுழுக்கு யோவான் அந்த நாளிலே அவர் தவறை தவறாக சொன்னபடியினால் அவருடைய தலை வெட்டப்பட்டது. புனிதர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் உற்று கவனியுங்கள், அப்போஸ்தலர்களுடைய வாழ்க்கையை உற்று கவனியுங்கள், எவ்வாறு அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்று. ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தைகளை சுமந்து சென்றார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர்கள் மக்களுக்கு கொடுத்தார்கள். இந்த நாளிலும் நீங்கள் ஆண்டவருடைய பெயரால் ஏதாவது செய்யும் பொழுது துன்பங்கள் உண்டு. அந்த துன்பம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் ஒரு நாளிலே பிரியமானவர்களே. எனவே கடவுளுக்கு பணி செய்யும் பொழுதும் உண்மையிலும் உண்மையுமாக உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். அந்த பணியை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்ததை போல் நாம் செய்வோம். தடுமாறக்கூடிய நேரத்திலே நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்வோம். அது ஆயர்களாய் இருந்தாலும் சரி, குருக்களாய் இருந்தாலும் சரி, கன்னியர்களாய் இருந்தாலும் சரி, சகோதரர்களாய் இருந்தாலும் சரி, ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து ஜெபித்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு தொடர்ந்து அவருடைய பணியை நாம் செய்ய வேண்டும். எனவே இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் குருக்களுக்காக ஜெபிப்போம், இறை அழைத்தலுக்காக மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி. தகப்பனே, இந்த நாளிலும் கூட உமக்கு பணி செய்யும் போது வரக்கூடிய துன்பங்களும் ஆசீர்வாதங்களும் என்ன என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். தகப்பனே, இந்த நாளிலும் நீர் எங்களோடு கூட இருப்பீராக.
ஆண்டவரே, உரோமியர் 3:5 சொன்னதுபடி முழு மனதோடு ஆண்டவரை நம்பும், உன் சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே என்று சொன்னதுபடி நாங்கள் எங்களுடைய சொந்த அறிவாற்றலை சார்ந்து இராதபடி உம்மையே நம்பி நடக்கக்கூடியவர்களாய் மாற வேண்டும். உமது பணிக்காக எங்களுடைய குழந்தைகளை அர்ப்பணிக்க வேண்டும். எங்களுடைய பங்கிலே பணி செய்யக்கூடிய குருக்களையும் அருட்சகோதர சகோதரிகளையும் நீர் ஆசீர்வதியும், அவர்களையும் நீர் பாதுகாத்துக் கொள்ளும் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, தொடர்ந்து இறை அழைத்தலுக்காக ஜெபிப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தரும் ஆசீர்வாதத்தை இப்பொழுது பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.